இந்த கதை ஒரு பெரிய மன்னர் பற்றியுள்ளது. அவர் தன் மகளை மதித்து தன் சகோதரர்களை உற்சாகமாக விளையாடும் போரில் கலந்து கொண்டார். அவர் தன் சகோதரர்களுடன் போரில் வெற்றி பெற்றார். அவர் தன் சகோதரர்களுடன் ஒன்று கூடி ஒரு பெரிய போரில் வெற்றி பெற்றார். அவர் தன் சகோதரர்களுடன் ஒன்று கூடி ஒரு பெரிய போரில் வெற்றி பெற்றார். அருவி யாம்பல் துறை செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் அருவி யாம்பல். சொல்லியது வாழியாதனின் பல குணங்களையும் ஒருங்கே உரைத்து வாழ்த்தியது. பெயர் விளக்கம் அடை எடுப்பு அறியா அருவியாம்பல் என ஆம்பல் என்னும் பேரெண்ணெய் குறித்த சிறப்பால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் செல்வக்கடுங்கோ வாழியாதனைக் கபிலர். பார்ப்பார்க் கல்லது பணிவரி யலையே. பணியா உள்ளமு டணிவரக் கெழீஇ. நட்டோர்க் கல்லது கண்ணஞ் சலையே. வணங்கு சிலை பொருதனின் மணங்கமழ் அகலம். மகளிர்க் கல்லது மலர்பரி யலையே. நிலம் திறம் பெயருங் காலை யாயினும். கிளந்த சொல் நீ பொய்ப்பரி யலையே. சிறியிலை உழிஞை தெரியல் சூடிக். கொண்டி மிகைபட தண்தமிழ் செறித்துக். குன்று நிலை தளக்கும் ஒருமென் சீறிக். ஒருமுற்று இருவர் ஓட்டிய ஒள்வாள். செருமிகு தானை வெல்போ ரோயே. ஆடுபெற் றறிந்த மள்ளர் மாரி. நீகண்ட நயம் என்றனர் நீயும். நும்நுகம் கொண்டினம் வென்றோய் அதனால். செல்வக் கோவே சேரலர் மருகு. கால் திரை எடுத்த முழங்குகுரல் வேலி. நனந்தலை உலகம் செய்தநன்று உண்டே நின். அடையெடுப்பு அறியா அருவி ஆம்பல். ஆயிர வெள்ள ஊழி. வாழி யாத வாழிய பலவே. அறுவகைப்பட்ட ஒழுக்கங்களையும் பேணி வாழ்தலை உடையவரான பார்ப்பார்க்கு அல்லாது பிறருக்குப் பணிதலை நீதான் என்றுமே அறிந்தவனல்லை. பணிதலென்ப தற்ற உள்ளவெழுச்சியோடு நின்னுடன் அழகுறப் பொருந்தி இருக்கும் நின் உயிரிணைய நண்பர்க்கல்லாது பிறருக்குக் கண்ணோட்டஞ் செய்து அஞ்சவும் மாட்டாய். வளைந்த இந்திர தனுசைப் போன்ற மாலையானது கிடந்து வருத்தியபடியே இருக்கின்ற தன்மை கொண்டது நினது. நறுஞ்சாந்து பூசப்பெற்றதனாலே மணங் கமழ்ந்து கொண்டிருக்கும் பரந்த மார்பகம். அதனை நின் உரிமை மகளிர்க்கல்லாது பிறருக்கு விரித்துக் காட்டுவதனையும் நீதான் அறிந்திலை. நிலவகைகள் தத்தம் இயல்புகளிலே நின்றும் திரிந்து கெடுகின்ற வறட்சி காவத்தே யானாலும் சொல்லிய சொல்லினை பொய்யாக்கு தலையும் நீதான் அறியமாட்டாய்.
மிகச் சிறிய இலைகளைக் கொண்டதான உழிஞைப் பூவின் மாலையை சூடியபடியே பகைப்புலத்தே இருந்து கொள்ளத் தக்க செல்வம் மிக உண்டாகுமாறு தன் தமிழ் மறவர்களாகிய படையினை செலுத்தி சென்று குன்றுகள் நிலை தளர்விக்கும் இடியேற்றைப் போலச் சீற்றம் கொண்டு ஒரு வளைப்பிலேயே பகை மன்னர் இருவரைத் தோற்றோடச் செய்த ஒள்ளிய வாட்படை மறவரால் செய்யப்படுகின்ற வாட்போரிலே மேம்பட்ட தானையினையும் வெற்றி போரையும் உடையோனே, முன்னர் பல போர்களையும் செய்து வெற்றி பெற்றவராக இருந்தும் நின்னோடு செய்த போரிலே அப்பகை மறவர்கள் தம் வலியழிந்து தோற்றனர். தம் பகைமை எண்ணத்தினின்றும் மாறியவராக நீ கருதியதையே இனி செய்வோம் பெருமானே என தாழ்மொழி கூறியவாறு நின்னை போற்றி பணிந்தனர். நீயும் நின் முன்னோரைப் போன்றே வன்மையும் கண்ணோட்டமும் கொண்டனையாய் மேலும் பல போர்களைச் செய்து பகைவரை வென்றனை. அதனால் சேரவரசர்களின் குடி பிறந்தோனே, செல்வ கடுங்கோ வாழியாதனே, காற்றாலே எடுக்கப் பெறும் அலைகளின் முழக்கமாகிய குரலையுடைய கடலினையே வேலியாகக் கொண்ட பரந்த இடத்தையுடையது இவ்வுலகம். இவ்வுலகத்தவர் செய்த நற்செயல்கள் என்பது உண்டாயிருக்கு மானால் இலைகள் அடுக்கியிருத்தலை அறியாத அரும் பூவின் பெயராகிய ஆம்பல் என்னும் பேரைக் கொண்ட பேரெண்ணின் மேலும் ஆயிரவெள்ளம் என்னும் ஊழியளவும் வாழியாதனே, நீதான் பல புகழோடும் கூடியவனாக நெடிதிருந்து வாழ்வாயாக. பார்ப்பார் அறுவகைப்பட்ட பார்ப்பன பக்குவம் என்றாற்போல அறுவகை ஒழுக்கத்தானும் நிரம்பிய சான்றோர். இவரை போற்றி பணிதல் பண்டையோர் போற்றிய மரபு. இறைஞ்சுக பெருமன்னின் சென்னி சிறந்த நான்மறை முனிவர் ஏந்துகை எதிரே என வரும் புறப்பாட்டு அடிகளும் இம் மரபினைக் காட்டும் புறம் பணியா உள்ளம் என்றது செருக்கிய பகைவர்க்குப் பணிந்து போக நினையாத மனவூக்கத்தை நட்பு நிலையில் தாழ்வு படாத உள்ளமும் ஆம். கெழீஅ பொருந்தி. கண் கண்ணோட்டம் தாட்சிணியம் நண்பர்க்குத் தாட்சிணியத்திற்காக அஞ்சுதலன்றிப் பகைவர்க்கு ஒருபோதும் அஞ்சாய் என்பார் நட்டோர் கல்லது கண் அஞ்சலை என்றனர். நட்டோர் தம் உரிமையார் சிலபோது கடிந்து கூறினும் அவர்க்குப் பணிந்து போதலையை இவ்வாறு கூறினர். தார் வளைந்த இந்திரதனுசைப் போல மார்பிடத்தே விளங்குதலின் வணங்கு சிலை என்றனர். அகலம் மார்பு. மகளிர் உரிமை மகளிர். மலர்ப்பு என்றது தழுவிக் கொள்ளத் தருதலை இது பிறர் யாரும் பொறுதற்கு முன்வராததனால் நீதான் போகத்துக்கு இடமாக அல்லாதே பொறுதற்கென்று மலர்வித்தலை அறியாய் என்றதாம். நிலம் திறம் பெயர்தல் நிலவகைகள் தத்தம் தன்மை கெட்டிட அழிதல். அத்தகைய ஒருந்தாய காலத்து அனைத்துயிரும் தம் நிலைகெடுதல் கூடுமெனினும் வாழியாதன் சொன்ன சொற்களை பொய்ப்பதிலன் என்பதாம். இது அவன் வாய்மையையும் அவன் நாட்டு வளமையையும் கூறியதுமாம்.
உழிஞை தெரியல் சூடி என்றது நிகழ்ந்தது உழிஞை போர் என்பதற்காம். குண்டி கொளப்படும் பொருள். தமிழ் தமிழ் மறவர். செறித்து நிறைந்து. குண்டி மிகைப்பட என்றது பகைவருடைய மிக்க பெருஞ்செல்வ வளம் அனைத்தையும் கைக்கொண்டு என்பதாம். தமிழ் தமிழ் மறவரைக் குறிப்பதனை தமிழ் தலைமயங்கிய தலை யாலங்கானத்து எனவரும் புறப்பாட்டடியும் காட்டும். புறம். தென்தமிழ் ஆற்றல் அறியாது மலைந்த ஆரிய அரசர் சில என சிலம்பும் பகரும். முற்று வளைப்பு. இருவர் இரு பகைவர் தமிழ் செறித்து இருவர் சுட்டியை என்றதனால் அவர் தமிழரல்லாத பிற மொழி பேசும் நாட்டினராகலாம். ஆடு வெற்றி. அழிந்த தோற்ற. மள்ளர் வீரர். மாறி பகை நீங்கி. நீ கண்ட ஏம் நீ நினைத்தது போன்றே செய்தலை உடையோம். நுகம் வலிமை. இரும் மேலும். மருகன் குடியிற் பிறந்த மகன். சேரலர் சேரர். கால் காற்று கால் எடுத்த திரை என்று கொள்க. கால் எடுத்த முழங்கு குரல் என்றது கடலைக் குறித்தது. வினைத் தொகை புறத்துப் பிறந்த அன்மொழித் தொகை. வெளியெல்லை. நன்று நற்செயல் இதனைப் புண்ணியம் என்பர். அடையிலை. அடுப்பு அடுக்கியிருத்தல். அருவி என்பதன் வி குறுகி நின்றது. அரிய மலர் என்பது பொருள். வெள்ளம் ஓர் பெரிய எண். ஆம்பல் ஓர் பெரிய எண். அலி. மிக்க நெடுங்காலம் வாழியாதன் உயிர் வாழ்வதற்கு உலக மக்கள் புண்ணியஞ் செய்திருக்க வேண்டும் என்பதாம். இது அவரை அவன் தன் காவல் மேம்பாட்டினாலே இன்ப வாழ்வினராக்குதலால். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.